வணக்கம். இன்று திங்கட்கிழமையில் திருவாசகத்தில் தில்லையில் பாடப்பட்ட குயில் பத்து பாட்டு, சிவபெருமானிடத்து குயிலை தூதனுப்பி பாடும் பாடல் முதல் 5 பாடல்களை இங்கு காணலாம். கீதமினிய குயிலே, கீதமினிய குயிலே, கேட்டியே எங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினவின் பாதாளம் ஏழினுக்கு அப்பால். சோதி மணிமுடி சொல்லின் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வர கூவாய். ஏர்த்தரும் ஏழுலகு ஏத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சூ தென்னிலங்கை அழகு அமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பமளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். தேன்பழ சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ. வான் பழித்து எம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது ஆய ஒருத்தன் மான் பழித்து ஆண்டமென் நோக்கி மணாளனை நீ வர கூவாய். சுந்தரத்து இன்ப குயிலே சுசுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்றிழிந்து இங்கு அடியவர் ஆசையறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய்.
சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய் குயிலே. பாடலை கேட்ட அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.